சினிமா நடிகராக பெரிய அளவில் வெற்றி பெற ஜாதகத்தில் சில முக்கியமான கிரக அமைப்புகள் மற்றும் யோகங்கள் இருக்க வேண்டும். இவை புகழ், கரிஷ்மா, நடிப்பு திறமை, சமூக ஈர்ப்பு, தொழில் வெற்றி, அரங்க மேடைத் திறமை ஆகியவற்றை ஆதரிக்கின்றன. இங்கே முக்கியமான ஜாதக அமைப்புகள் மற்றும் யோகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. சினிமா நடிகர் ஜாதக அமைப்புகள். 1. லக்கினம் மற்றும் சந்திர லக்னம் வலுவாக இருக்க வேண்டும். லக்னத்தில் வலிமையான கிரகம் இருக்க வேண்டும். லக்னாதிபதி உச்சம், சுவக்ஷேத்திரம் அல்லது கேந்திரத்தில் இருக்க வேண்டும். சந்திர லக்னமும் வலுவான இடத்தில் இருக்க வேண்டும். புதா, சுக்ரா, குரு போன்ற நல்ல கிரகங்களால் தரிஷ்டி பெற வேண்டும். 2. புகழ் தரும் கிரகங்கள். சூரியன் புகழ், அரசியல், வெற்றி, மேடையில் ஜொலிக்கக்கூடிய சக்தி. உச்சம், மேஷம், சுவக்ஷேத்திரம், சிம்மம், 10வது வீட்டில் இருந்தால் மிகச் சிறந்தது. சந்திரன் மக்கள் ஈர்ப்பு, உணர்ச்சி வெளிப்பாடு, திரைமுகம். கஜகேசரி யோகம், சந்திரன் கேந்திரத்தில் குரு இருந்தால் பாப்பியம், புகழ் கிடைக்கும். சுக்ரன் வீனூஸ் சோகஸ்மெலி கலை, படைப்பாற்றல், அழகு, நடிப்பு திறன். சினிமாவிற்கு மிக முக்கியமான கிரகம். உச்சத்தில் மீனம், சுவக்ஷேத்திரத்தில் துலாம் விருச்சிகம் இருந்தால் கலையீடு அதிகம். புதன் பேச்சாற்றல், நகைச்சுவை, டயலாக் டெலிவரி, புத்திசாலித்தனம். நடிப்பிற்குத் தேவையான சொற்பொழிவு திறன். 3. 10வது வீட்டு பலம். இந்த வீட்டில் குரு, சுக்ரன், சூரியன், சனி போன்ற கிரகங்கள் இருப்பது நல்லது. சூரியன் மற்றும் புதன் இருந்தால் புதாதித்ய யோகம் புகழ், அறிவு இரண்டையும் தரும். 4. மூன்றாவது வீடு. இது மேடைத் தைரியம், கலாச்சாரத்திறன், பேச்சு, எழுத்து, படைப்பாற்றல் ஆகியவற்றை குறிக்கிறது. இவ்வீடு வலுவாக இருந்தால் மக்கள் மத்தியில் பேசும் திறன் இருக்கும். 5. ஐந்தாவது வீடு. இந்த வீடு கலை, நாடகம், படைப்பாற்றல், பிள்ளைகள் என பல விஷயங்களை குறிக்கிறது. இவ்வீட்டில் குரு, சுக்ரன் இருந்தால் சினிமா சார்ந்த யோகங்கள் ஏற்படும். 6. ராஜா யோகா, நீச்சா பங்கா ராஜா யோகா, உயர்ந்த பதவி, புகழ், செல்வம் தரும். ரஜினிகாந்த், விஜய், தனுஷ் போன்ற பிரபலங்களிடம் இந்த யோகங்கள் உள்ளன. சிறப்பு யோகங்கள். அமல யோகம், 10வது வீட்டில் குரு, சுக்ரன், சந்திரன் இருந்தால் புகழுக்கு உதவியாக இருக்கும். புதாதித்ய யோகம், சூரியன் மற்றும் புதன், மேடை பேச்சுதிறன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்தும் பொதுவாக குறிப்பிடப்பட்டவை. மேலும் விவரங்கள் அறிய உங்கள் ஜாதகத்தை உங்கள் ஜோதிடரிடம் காண்பித்து விரிவாக விளக்கம் பெற்றுக்கொள்ளவும்.